கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னை படைத்தவரை மறவாதே. சபை உரையாளர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே. வாழ்க்கை எனக்கு இன்பம் தரவில்லையே என்று நீ சொல்லக்கூடிய துயர நாட்களும் ஆண்டுகளும் வருமுன் அவரை உள்ளத்தில் நினை. பிரியமானவர்களே, ஒரு நாட்டின் சக்தி அந்த நாட்டில் உள்ள இளையோரினால் கட்டப்படுகிறது. ஒரு வீட்டின் சக்தி அந்த வீட்டிலுள்ள இளைஞர்களின் நடத்தையினால் அமைகிறது. அதே போலதான் ஆன்மீகத்தின் வலிமையும் இறை பக்தியுள்ள இளைஞர்களால் தான் அமைகிறது. இன்றைய நவீன உலகம் இளைஞர்களை வசீகர வலைகள் வீசி இழுக்கிறது. வாழ்க்கை வாழ்வதற்கே என்று புதிய தத்துவங்களை இளைஞர்கள் முன் விரிக்கிறது. ஆனால் நாம் இளமை பருவத்தில் இத்தகைய நாட்டங்களை விட்டுவிட்டு இறைவனை பற்றி கொண்டால் நாம் மட்டுமல்ல, நம் தலைமுறையே சீராகும். ஒரு தாவீதின் திறமை ஏற்படுத்திய மாற்றமும், ஒரு யோசேப்பின் தூய்மை உருவாக்கிய தாக்கமும், ஒரு தானியேலின் விசுவாசம் உருவாக்கிய எழுச்சியும் விவிலியத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன. இளமையில் ஒருவன் இறைவனிடம் வந்தால் அவன் இறைவனுக்காய் கனி கொடுக்க முடியும். அவன் பயணிக்கும் வழியெங்கும் கிடக்கும் தடைகளை தகர்த்தெறிய முடியும். தன் உடலையும் ஆன்மாவையும் கொல்லும் பழக்கங்களுக்கு விடை கொடுக்க முடியும். அப்படிப்பட்டவர்களைத்தான் இறைவன் தேடுகிறார். இறைவன் தகுதியுள்ளவர்களை அழைத்து பயன்படுத்துவதும் உண்டு, தகுதியற்றவர்களை பயன்படுத்தி தகுதிப்படுத்துவதும் உண்டு. ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, இறைவனின் அழைப்புக்கு தகுதியானவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்வது. தாவீதை போன்று, தானியேலை போன்று, யோசேப்பை போன்று நாமும் இறைவனின் ஜெப வீரராய் மாறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் இந்த இளமை பருவத்திலே உலக மாய வலையில் சிக்கிவிடாமல் உம் பணி செய்யும் உம் ஜெப வீரராய் எங்களை மாற்றும் இறைவா. ஆமேன்.